ஓம் ஏகதந்தாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். விஷ்ணு பகவானே போற்றி. குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி. Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கு வந்து டெலிவரி பண்ண போகிற இந்த ஒரு சில மாலைகள் வந்து உங்களுடைய பார்வைக்கு, சரிங்களா? ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பார்வைக்கு வைக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய பழக்கம், சரிங்களா? இந்த வேலைப்பாடுகள் ஒவ்வொரு முறையும் எந்தளவுக்கு நேர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கண்கூட நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் கட்டின மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்தன மாலை குப்பா வச்ச மாதிரிங்க, வெளியில் வச்சு கட்டினது. ஸோ இந்த வெளியில் இந்த குப்பா வச்சு கட்டணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு சிகாமணி மாதிரி இப்படி வச்சு இது வந்து ஒரு 63 மணி வச்சு போதுமானது. 63 மணி வைக்கணும். சிகாமணியாக நம்ம கட்டும்போது இப்படி நெருக்கமாக கட்டும்போது 63 மணி வைக்கணும், சரிங்களா? அதிக இடைவெளி விட்டால் மட்டும்தான் நம்ம 54 வைக்கணும். இந்த மாதிரி நெருக்கமாக பின்னணும் அப்படின்னா இதுக்கு 63 மணி வச்சா போதுமானது, சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்தன மாலையில் சந்தனத்தில் செஞ்ச சந்தன மாலையில் செஞ்ச மடிகண்ணி மாலை, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே கருங்காலியில் செஞ்ச மடிகண்ணி மாலை, சரிங்களா? ரெண்டுமே 63 மணி உள்ளது, சரிங்களா? இதுக்கு வந்து சிகாமணியாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து 8 mm உள்ள அந்த சந்தன மாலைக்கு 8 mm உள்ள சிகாமணி வச்சுருக்குறோம். அதே மாதிரி 8 mm உள்ள மடிகண்ணி மாலைக்கு சிகாமணி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோபுர வடிவத்தில் நாங்கள் வச்சுருக்குறோம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8, இது வந்து 6 mmங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாட்டது 8, இது வந்து 6. 6 mm வைக்கும்போது பார்த்திங்கன்னா 81 மணி வச்சு பண்ணினா தான் இந்த மடிகண்ணி மாலை வந்து இவ்வளோ நேர்த்தியாக அழகாக அந்த அந்த லென்த்து கிடைக்கும். கம்மியாக வச்சா பத்தாது, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8 mm தான். இது வந்து பாலிஸ்டு. ஒரு நண்பர் வந்து கேட்டார், எனக்கு பாலிஷார் வேணும் அப்படின்னு. அதிக நபர்கள் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் இல்லாமல் அன்பாலிஷ்டு வேணும் அப்படிம்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாலிஷாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு வளையம் வச்சு இங்கே வந்து சிகாமணி இப்படி வச்சுருக்குறோம். பெரும்பாலும் நாங்கள் வைக்கிறது இந்த மாதிரி தான் வைப்போம். அதாவது யூ கொக்கி போட்டு வைப்போம். இவங்க வந்து அது வேண்டாம், எனக்கு ரவுண்டு கொக்கி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முறையில் செய்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த சந்தன மாலை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 mmல சும்மா ப்ளைனாக ஒரு சந்தன மாலை ஒன்று கேட்டிருக்காங்க. சின்ன பசங்களுக்கு போடுவாங்க போல இருக்குது, கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்காலியும் நம்மகிட்ட இருக்குது. சரிங்களா? செங்காலி வந்து மிக தரமான முறையில் ஒரிஜினல் செங்காலி நம்மக்கிட்ட கிடைக்கிது. இது 6 mm, 8 mm, 10, 12 அளவுகள்லையும் இந்த வந்து செங்காலி மாலைகள் வந்து கிடைக்கிது. ஒரு தெளிவான இது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். அந்த செங்காலி தெளிவான கலரில் இருக்கும். இது ஒரு வகையில் வந்து கருங்காலி வகையை சேர்ந்தது தான். ஆனால் இதனுடைய குணங்கள் வேறு. இது வந்து சூரியனுடைய ஆதிக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு பைரவர், துர்க்கையம்மன் இந்த மாதிரியான தெய்வத்தினுடைய ஆசிகள் நிறைந்த செங்காலி. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. பெரும்பாலும் இந்த செஞ்சந்தனம் வந்து சூரியனுக்கும் உரியதாக இருக்குது. சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரியதாக இருக்குது. எப்பவுமே இது ரெண்டும் இணைச்சி நம்ம பண்ணணும் அப்படின்னா பொருளாதார மேன்மைக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ ஏன்னா இந்த விருட்சங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் நிறைய நம்ம யூடியூப் நிறையா பார்த்துருப்பீங்க. ருத்ராட்ச மாலை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா டைகரை இருக்குது. அதே போல் துளசி மாலைகளும் இருக்குது. சரிங்களா? ஸோ உங்களுடைய தேவை அனைத்தையும் நாங்கள் வந்து பூர்த்தி செய்து கொடுக்குறோம். எந்த மாதிரி கட்டணும், வெளியில் கட்டணுமா, செம்பில் கட்டணுமா, ஐமூனில் கட்டணுமா, கட்டி கொடுக்குறோம். ஓகேங்களா? நேர்த்தியாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய பரிபூர்ணமான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.